ஹலோ நண்பர்களே, இந்திய பெண்ணுக்கு குவைத் போலீஸ் ஆப்பு வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பெண்மணி தான். இந்தியர்கள் தொடர்ந்து குற்ற செயல்களில் குவைத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டு. நாளையிலிருந்து குவைத்தில் ஒரு தடை சட்டம் அமலுக்கு வருது. குவைத் பற்றிய பல முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்தியர் ஒருவர் எட்டு கிலோ ஹெராயின் அப்படிங்கிற போதைப் பொருள் மற்றும் ரெண்டு கிலோகிராம் கிறிஸ்டல் மெத் அப்படின்னு சொல்லக்கூடிய போதைப் பொருளோட டிஜிட்டல் ஸ்கேல் எல்லாமே வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் மாஃபியாவாக குவைத்தில் செயல்பட்டுக்கிட்டு இருந்தவரை குவைத்தினுடைய போலீஸ் கைது செய்திருந்தாங்க. இது முதல்ல பதிவான ஒரு இந்தியர் குறித்த சம்பவம் இந்த வாரத்தில். இதைத் தொடர்ந்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த காட்சிகள், இதில் வந்து என்னென்னா, சில்ட்ரன்ஸ்க்கு குவைத்தில் வந்து ஃபேமிலி விசாவில் வந்த ஒரு பெண்மணி, டாக்டர் படித்தவங்க, இவங்க ட்ரீட்மெண்ட் வந்து பார்க்குறது. அந்த ரூமில் அவங்க இருக்கக்கூடிய தங்கி இருக்கக்கூடிய அறைகளில் பார்த்தீங்கன்னா முழுவதுமாகவே ஒரு மெடிக்கல் செட்டப்போட, கிளினிக் செட்டப்போட வச்சுருந்து ஒரு மிகப்பெரிய வியாபாரத்தை வந்து பார்த்துருக்காங்க. குவைத்தினுடைய போலீஸ்க்கு தகவல் கிடைத்ததை அடுத்து அந்த இடத்திற்கு விரைந்து போய் இந்த மாதிரி போலியான முறையில் குவைத்தில் வந்து சர்டிஃபிகேஷன் இல்லாமல் எந்த ஒரு மருத்துவத்தையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியை கைது செய்து மிகப்பெரிய ஆப்பை வந்து வச்சுருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் இந்தியர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி இல்லீகலான வேலைகளில் குவைத்தில் ஈடுபடுவது குவைத்தினுடைய போலீஸ் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது இந்திய சமூகத்திற்கு ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து உருவெடுக்கும். குவைத்திற்கு ஃபேமிலி விசாவில் பெண்களை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி தப்பான தொழில்களை செய்ய வச்சா கண்டிப்பாக ஃபேமிலி விசா வாங்கக்கூடிய, உண்மையாகவே வாங்கக்கூடிய நபர்கள் பாதிக்கப்படுவாங்க. காரணம் என்னென்னா, கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி தப்பான தொழில்களை செய்யும் பொழுது என்ன நடக்கும், அந்த விசா ப்ராசஸ்லேயே வந்து சேஞ்சஸை கொண்டு வந்து ஸ்ட்ரிக்டான ஒரு நடைமுறைகளை கொண்டு வந்துடுவாங்க. இப்போவே ஏற்கனவே ஸ்ட்ரிக்டாக தான் இருக்குது, இதையும் இன்னும் கடுமையாக்குற மாதிரி தான் இந்த மாதிரியான நபர்கள் இந்தியாவை சார்ந்தவங்க வந்து நடந்துக்கிறாங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இவங்க குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த தகவல், கல்ஃபுக்கு வேலைக்கு வரக்கூடிய தொழிலாளர்கள் மற்ற நாட்டை காட்டிலும் குவைத்தில் வந்து அதிகமாக சேமிப்பை வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் வெளியாகிருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா, அதே போல் யூஏ யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கான வாழ்க்கை செலவு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். நம்ம சம்பாதிக்கிறது ஒன்றா இருந்துச்சுன்னா அதற்கான செலவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து கல்ஃபில் இருக்கக்கூடிய குட்டி நாடுகள், அதாவது குவைத்து, ஒமான், பஹ்ரைன் போன்ற சின்ன சின்ன நாடுகளில் இல்லை. இதனால் இந்த நாடுகளில் அதிக வருமானத்தை வந்து சேமிக்க முடியுது வெளிநாட்டவர்களால் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? குவைத்தில் இருந்து நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க, இல்லை குவைத்தில் இருந்து நான் இவ்வளோ நகை எடுத்திருக்கேன் அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த தகவல், குவைத்தில் தற்பொழுது வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஜூன் மாதத்துலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் பகல் நேர வேலைக்கு தடை குவைத்தில் வந்து இருக்கும். நாளைக்கு ஒன்றாம் தேதி ஜூன் மாதம் வந்து இதற்கான தடை உத்தரவு அப்படிங்கிறது அமலுக்கு வந்துடும். ஸோ கம்பெனிகள் எல்லாமே ஆல்ரெடி ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க, அதாவது சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க ஷிஃப்ட் டைமிங் எல்லாத்தையுமே. அதன் அடிப்படையில் வெளிநாட்டவர்களுக்கான வேலை அப்படிங்கிறது இருக்கும். ஒருவேளை உங்களுடைய கம்பெனியில் உங்களை இந்த வெயிலில் வேலை பார்க்க வச்சாங்கன்னா உடனடியாக பப்ளிக் அத்தாரிட்டி ஃபார் மேன் பவருக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய பேம் வந்து சொல்லியிருக்காங்க.
அதே போல் பப்ளிக் அத்தாரிட்டி ஃபார் மேன் பவரால் கம்பெனிகளுக்கு இன்ஸ்பெக்ஷன் வருவதற்கான ஒரு டீம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பகல் நேர வேலை தடையை யாராவது மீறி தொழிலாளர்களை வெயிலில் வேலை வாங்க வச்சாங்க அப்படின்னா அந்த கம்பெனி மீது வழக்கு தொடரப்படும் அப்படின்ட்டு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.